யுத்த காலத்தில் காணாமற் போனதாக முறைப்பாடு செய்யப்பட்ட வடமாகாண இளைஞர்கள் மூவர் மாலைதீவு சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளமை தெரியவந்துள்ளது.
விஸ்வமடு, வவுனியா மற்றும் முல்லைத்தீவு ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த இளைஞர்கள் காணாமல் போயுள்ளதாக அவர்களது பெற்றோர்களினால் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இவர்கள் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு எல் டி டியினரின் ஆயுத கப்பலில் பயணித்துக் கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் மாலைத்தீவுக்கு சென்றுள்ளதாக காணாமற் போனோர் தொடர்பில் விசாரணை மேற்கொள்ளும் ஜனாதிபதி ஆணைக்குழுவினரின் தேடுதலின் போது தெரியவந்துள்ளது.
විමර්ශන කණ්ඩායම.
எமது விசாரணை குழுவினரிடம் விசாரணை மேற்கொள்வதற்கு கையளிக்கப்பட்டது. அவர்கள் வடக்கிற்கு சென்று சாட்சி விசாரணைகளை பதிவு செய்து எங்களிடம் தகவல்களை வழங்கினர். அதன் பிரகாரம் நாங்கள் மேற்கொண்ட விசாரணையின்படி அவர்கள் மாலைதீவு சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளமையை அறிய முடிந்தது. அவர்கள் மாலைதீவில் சிறை வைக்கப்பட்டுள்ளமைக்கான போதிய அளவு விடயங்கள் எங்களிடம் உள்ளன.
மாலைத்தீவு போலீசாரினால் கைது செய்யப்படுவதற்கு முன்னர் படகிலிருந்த ஒருவர் சைனட் குப்பியை கடித்து உயிரிழந்துள்ளதாகவும் மற்ற மூவருக்கும் மாலைத்தீவு நீதிமன்றத்தினால் பதினைந்து வருடங்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது.